வணக்கம். இன்றைக்கி ஒரு ஸ்வீட் செய்யலாங்க. கல்யாண வீட்டில் வைக்கிற ரவா கேசரி செய்யலாங்க. கேசரி செய்ய நெய் ஊற்றிக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டேன். இந்த நெய்யில் முந்திரி திராட்சை வறுத்துக்கலாங்க. முந்திரி பொன்னிறமாக வறுத்தாச்சுங்க, எடுத்துக்கலாங்க. இதே நெய்யில் திராட்சை போட்டு வறுத்துக்கலாங்க. திராட்சை நல்லா குண்டாக வருங்க, அப்போ எடுத்துக்கலாங்க. திராட்சை வறுத்தாச்சுங்க, எடுத்துக்கலாங்க. கேசரி செய்கிறதுக்கு இந்த கப்பில் ஒரு கப் ரவை எடுத்துருக்குறேங்க. இந்த ரவையை வறுத்துக்கலாங்க. ஏற்கனவே முந்திரி திராட்சை வறுத்த நெய் இருக்குங்க, அதில் போட்டு வறுத்துக்கலாங்க. ரவை எடுத்த கப்லேயே மூணு கப் தண்ணி ஊற்றணுங்க. மூணு கப் தண்ணி ஊற்றியாச்சுங்க. இந்த தண்ணியை கொதிக்க விடலாங்க. சுடு தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போது இந்த ரவையில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கிளறலாங்க. இந்த ரவை கூடயே தட்டுன ஏலக்காய் போட்டுக்கலாங்க. கேசரிக்கு நான் வந்து மஞ்சள் பொடி கொஞ்சம் போடுறேங்க. ஃபுட் கலர் போடலைங்க. ஃபுட் கலர் உடம்புக்கு கெடுதல்னால கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு தண்ணி விட்டு அதை இந்த கேசரிக்கு போடுறேங்க. உங்கள்கிட்ட குங்குமப்பூ இருந்தால் அது கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊற போட்டு நீங்கள் கேசரிக்கு போட்டுக்கலாங்க. இதே மாதிரி எல்லோ கலர் வருங்க. இந்த கேசரிக்கு ஒன்றரை கப்பு ஒயிட் சுகர் போடுறேங்க.
நல்லா புரட்டி விடலாங்க. இந்த சுகர் நல்லா மெல்ட் ஆகி வருங்க. கேசரிக்கு ஒரு ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றுறேங்க. இது கூட ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுறேங்க. வறுத்து வச்ச முந்திரி திராட்சை போட்டுக்கலாங்க. முந்திரி திராட்சை போட்டாச்சுங்க. கொஞ்ச நேரத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வைக்கலாங்க. எனக்கு ஒன்றரை கப் சுகர் போட்டாங்க, அது பத்தலைங்க. அதனால் இன்னும் கொஞ்சம் கால் கப்பு போடுறேங்க. மொத்தம் ரெண்டு கப் சுகர் போடுறேங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சுகரை போட்டுக்குங்க. இன்னும் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நெய் விட்டால் நல்லா வாசமாக நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க, ரவா கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரவா கேசரி கையில் எடுத்தால் அப்படியே ஒட்டாமல் வரணுங்க. பாருங்கள், கையில் ஒட்டவே இல்லை. இந்த மாதிரி வரணுங்க. இதுதாங்க பக்குவம். அவ்வளோதாங்க, ரவா கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்த உடனே சாப்பிடணும் போல் தோணுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.